எபிரேயர்2ஆகையால் நாம்கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாய்க் கவனிக்கவேண்டும். ஏனெனில் தேவதூதர் மூலமாய்ச் சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமான எந்தச் செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவர்களுடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும், அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான இரட்சிப்பைக்குறித்து நாம் கவலையற்றுப் போனோமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக்கொள்ளுவோம்? இனிவரும் உலகத்தைக்குறித்துப் பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்குக் கீழ்ப்படுத்தவில்லை. ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின்மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்குக் கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். சகலத்தையும் அவனுக்குக் கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்குக் கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. அப்படியிருந்தும் இன்னும் அவனுக்குச் சகலமும் கீழ்ப்பட்டிருக்கக் காணோம். என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசிபார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்ததினிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதைக் காண்கிறோம். ஏனெனில் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய இரட்சிப்பின் அதிபதி உபத்திரவங்களினாலே பூரணப்படுகிறது அவருக்கேற்றதாயிருந்தது. எப்படியெனில் பரிசுத்தஞ்செய்கிறவரும் பரிசுத்தஞ்செய்யப்படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். இதினிமித்தம் அவர்களை சகோதரரென்று சொல்ல அவர் வெட்கப்படாமல், உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மைத் துதித்துப்பாடுவேன் என்றும், நான் அவரிடத்தில் நம்பிக்கையாயிருப்பேன் என்றும், இதோ நானும் தேவன் எனக்குக் கொடுத்த பிள்ளைகளும் என்று சொல்லியிருக்கிறார். ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப்போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனைத் தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும், ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியாக கைக்கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கைக்கொடுத்தார். அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையுமுள்ள பிரதான ஆசாரியருமாயிருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டுமாயிருந்தது. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். செபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எபேசியர் 2வது அதிகாரத்தை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்தித்து பாதுகாத்து வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆத்துமாக்களையும் உம்மை அறிகிற அறிவிலே பலப்பட கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழிநடத்தும். அநேக தடுமாற்றங்கள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், பொல்லாதாவியின் கிரியைகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வாதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் வழிநடத்தும். சகலத்தையும் புதிதாக்குகிற கர்த்தர் ஆண்டவரே, வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புத சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து கர்த்தாவே சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழிநடத்தும். உம்மை அறிகிற அறிவிலே பலப்பட நீர் இரக்கம் பாராட்டும். ஆண்டவரே, கடன் பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். கடன் பார கட்டுகளிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கும். வீண் செலவுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். அநேக தடுமாற்றங்கள், பலவீனங்கள் விலகட்டும். அவர்கள் மீதம் எடுக்கத்தக்கதாக அவர்களுடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினாலே தடுமாற்றங்கள், சோர்வுகள், கவலைகள், மன அழுத்தங்கள், பாரங்கள் விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படி செய்யும். உம்மை அறிகிற அறிவிலே பலப்பட நீர் இரக்கம் பாராட்டும். சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற கர்த்தர் ஆண்டவரே. ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே நீர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் இன்னும் பலப்படவும் தேவைகளோடு இருக்க ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாருடைய தேவைகளையும் கர்த்தரே பொறுப்பெடுத்து ஆளுகை செய்யும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதத்தின் தேவன் ஒவ்வொருவரையும் ஆச்சரியமாய் அதிசயமாய் வழி நடத்தும். விசேஷித்த ஞானத்தினால நீர் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையில் நிறைவாக்கப்படட்டும். தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் செபிக்கிறோம். ஆச்சரியமாய் தேவைகளை சந்தித்து கர்த்தாவே சாட்சியுள்ள பிள்ளைகளாய் நீர் வழிநடத்தும். உம்முடைய வார்த்தை ஒவ்வொருவருக்கும் சென்று சேரும்படியாய் செபிக்கிறோம். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தர் விடுதலையாக்கும். ஒவ்வொரு அடிமைத்தனத்தின் பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலையாக்கும். அடிமைத்தனத்தின் ஆவியின் பொல்லாத கிரியைகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். உம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்படி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழிநடத்தும். கோணலானவைகளை செவ்வையாக்குகிற கர்த்தர் நீதியின் வலகரத்தால நீரே எங்களை ஆளுகை செய்து பொறுப்பெடுத்து வழிநடத்தும்படியாய் செபிக்கிறோம். அற்புதங்களை காணும்படி செய்யும், ஆச்சரியமாய் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.